தொழுகையை பேணி வந்தால் ஏற்படும் நன்மை என்ன? தொழுகையை பேணி வந்தால் கியாம நாளில் அவருடைய ஆதாரமாகவும் ஒளியாகவும் ஆகும். தொழுகையை பேணாதவரின் நிலை என்ன? கியாம நாளில் காரூன், ஃபிரவுன், உபை பின் கலப் போன்றவர்களோடு நரகத்தில் எழுப்பப்படுவான். தொழுகையை பேணுதலின் சிறப்புக்கள் சிலதை கூறுக. சொர்க்கம், மானக்கேடான அருவருப்பான செயல்களை விட்டு தடுக்கும், பாவங்களை அழிக்கும், ஈமானை அதிகரிக்கும், செல்வத்தை அதிகப்படுத்தும், காரியங்களை லேசாக்கும். தொழுகையை விடுவதின் தீங்கு என்ன? நரகம், கியாம நாளில் முகம் கருப்படைதல், காரியங்களில் சிரமமாகுதல், உள்ளம் நெருக்கடியாகுதல். தொழுகை எங்கே கடமையாக்கப்பட்டது? தொழுகை மிஃராஜ் இரவில் கடமையாக்கப்பட்டது.